மகாபெரியவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கையில தினமும் நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் பலவிதமாக இருக்கும். இது இப்படித்தான் இருக்குன்னு நம்மளால அனுமானம் செய்ய முடியாது. இருந்தாலும் ஓரளவு அனுமானம் செய்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அதையும் மீறி சில நேரங்கள் நடக்கும் பொழுது அப்பொழுது நாம் எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அந்த நேரங்களில் சரியான விதத்தில் நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு அந்த நேரத்திலும் நாம் முழுமையாக நேர்மறை எண்ணங்களோடு வாழ்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அப்படி மட்டும் வாழ்ந்து விட்டால் அவன் தான் ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எதிர்பாராத சூழ்நிலைகள் நமக்கு எவ்வளவோ விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளாத விஷயங்களை நாம் எதிர்பாராத விஷயங்களை செய்யும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. நம்ம வேற மாதிரி எதிர்பார்த்தோமே, இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கே, இதற்கு நாம் என்ன செய்வது அப்படின்னு நமக்கு தோணும். அந்த நேரங்களிலும் நம்மை நாம் இழக்காமல், நம்முடைய தன்னம்பிக்கையை இழக்காமல், நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை இழக்காமல் யோசித்தால் அந்த சூழ்நிலையையும் நாம் வெற்றி பெற முடியும். அதுக்கு அழகான ஒரு கதை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற கதைகள் தான் நமக்கு மிகவும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? ஒரு மாபெரும் கூட்டம், அங்க ரெண்டு பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஒரு போட்டி வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேச்சாளர்களிடையே யாருடைய பேச்சு அதிக கைத்தட்டல் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் துவங்குவதற்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு அறையில உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு கூட்டத்தை பத்தி என்ன பண்ணலாம், எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பேச்சாளருக்கு தொலைபேசி அழைப்பு வருது. அவர் எழுந்து போயிடுறாரு. அப்ப அவரோட பேச்சு குறிப்புகளை அங்கேயே அவசரத்துல வச்சுட்டு போயிடுறாரு. அப்ப அவர் திரும்ப வர்றதுக்குள்ள போட்டி பேச்சாளர் என்ன பண்றாரு, அந்த குறிப்புகளை அப்புறம் படிச்சிட்டார். அந்த குறிப்புகள் எல்லாமே அவர் தயாரித்ததை விட இன்னும் அழகா இருந்துச்சு. பாயிண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், அவருக்கு தெரியாம முதல்ல நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு என்ன பண்ணுது அப்படின்னா குறுக்கு வழியில யோசிக்க பார்க்குது. இப்ப கூட்டமும் துவங்கியாச்சு. அடுத்து அவருடைய குறிப்பை பார்த்தவருக்குத்தான் முதல்ல வாய்ப்பு. யாரோட குறிப்பு பார்த்தாரு? அந்த வெளியில போயிருந்தாரு இல்லையா, அவர் குறிப்பு வச்சுட்டு போயிருந்தாரு. அந்த குறிப்பை பூரா அவர் காப்பி பண்ணி வச்சிருக்காரு. கரெக்டா அவருக்கு தாங்க முதல் சான்ஸ் கிடைக்குது. சரின்னு சொல்லிட்டு என்னென்ன குறிப்பெல்லாம் எழுதி வச்சிருந்தாரா அதை பூரா இவர் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. என்னடா நம்ம எழுதி வச்சதை பூரா இவர் படிச்சுட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒண்ணுமே புரியல. இவர் பேச பேச கைத்தட்டல் கைத்தட்டல், அவ்வளவு கைத்தட்டல். பேச்சாளருக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆகா, நம்ம வெளியே போயிருந்த போது இவர் நம்முடைய குறிப்புகளை பூரா படிச்சிருக்காரு, அதை அப்படியே சொல்றாரு அப்படின்னு. சரி, இப்ப இந்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோங்க? ஒண்ணுமே புரியாது. ஏன் அப்படின்னா எவ்வளவு யோசிச்சு மூளையை கசக்கி நம்ம எவ்வளவு விஷயங்களை எழுதிட்டு வந்திருக்கோம். அந்த சமயத்துல நம்ம என்ன யோசிப்போம்? அதுதாங்க அங்கேதான் அந்த புத்திசாலித்தனம் இருக்கு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்மை நாம் இழக்காமல் யோசிக்க வேண்டும்.
அந்த தன்னம்பிக்கை நிறைய இருக்கணும். அங்கேதான் அவநம்பிக்கை வரக்கூடாது. சரி, இப்போ அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாமா? இவர் எந்திரிக்கிறார். பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்ன பண்றது, எந்திரிக்கிறாரு, மைக்கு பிடிச்சாரு. முதல்ல எனக்கு முன்னாடி பேசிய என்னோட நண்பருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு, சரியா பேச முடியாது. அதனால என்னோட உரையை நீங்க வாசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டேன். அவர் முடியுமா முடியலையான்னு ஒண்ணுமே சொல்லலை. கூட்டமும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா பாருங்க, அவருக்கு எவ்வளவு பெருந்தன்மை. நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு எனக்காக என்னுடைய உரையை எடுத்து அவர் படிச்சாரு பாருங்க. அவருக்கு என்னோட ரொம்ப நன்றிங்க. அப்படி பார்த்தா அவர் தானேங்க ஜெயிச்சவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இங்க என்ன நடந்துச்சு, அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார், அதுதாங்க ரொம்ப முக்கியம். அப்ப அவர் என்ன பண்ணாரு, அழகா அந்த சுச்சுவேஷனை இப்படி பாசிட்டிவா மாத்திட்டார். என்ன நடந்ததுங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சு, மக்களுக்கும் தெரியிற மாதிரி ஒரு விதமா சொல்லிட்டார். இது என்னோட கருத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காகவும் சொல்லிட்டார். அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இது யாரோட கருத்துக்களை அவர் சொல்றாரு அப்படின்னு. அப்ப அவருடைய கருத்துக்கள் தான் இவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னா அவருக்குத்தானே இங்கே மதிப்பு அதிகமா இருக்கும், அவருக்குத்தானே அந்த கைத்தட்டல் எல்லாம் போய் சேர்ந்திருக்கும். அப்ப இது அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, மக்களுக்கும் புரிய வச்சுட்டாரு. அப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப செயல்படவன் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்க. இது போல பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கைகளும் இது போல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப எல்லாம் நம்ம இது போல சாமர்த்தியமாக யோசித்து நிதானமாக யோசித்து எப்படி செயல்பட்டால் அனைவருக்கும் வெற்றி. மகாபெரியவாச்சரணம்.